சுக்கிரனை பற்றி சொல்லணும் அப்படின்னா லார்ட் ஆஃப் 5 and 12, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், அதுக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி மோட்ச விரயஸ்தானம், அதுக்கும் அவன் தான் அதிபன். செவ்வாயை பற்றி சொல்லணும் அப்படின்னா புதனுக்கும் செவ்வாய்க்கும் ஈக்குவல் ஆற்றல் அப்படின்னு சொல்லலாம். புதனுக்கு செவ்வாய் சமமான கிரகம். இவனோட பாவம் எதுக்கு அதிபன்? லார்ட் ஆஃப் 6 and 11, அதாவது ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அதிபன் அவன் தான். அதே மாதிரி லாபஸ்தானத்துக்கும் அதிபன் அவன் தான். அப்ப ருணரோக சத்ருஸ்தானாதிபதி ருணரோக சத்ருஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான் செவ்வாய். அப்ப என்ன மாதிரி பலன்கள்? சனி மேல குருனோட பார்வை இருக்கு. டிசம்பர் 5க்கு மேல இல்லை. டிசம்பர் 5க்கு மேல இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. சனி நல்லது செய்யக்கூடிய இடத்துல தான் இருக்கான். தொழில்காரகன் தொழில் ஸ்தானத்துல அப்படின்னு சொல்லலாம். அப்ப கர்ம சனி கண்டிப்பா தொழிலில் மேன்மை, முன்னேற்றம் இதெல்லாமே வரும். ஆனா தொழில் ஸ்தானத்துல சனி உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால நம்ம சின்சியரா டெடிக்கேட்டடா ஹார்ட் ஒர்க் பண்ணா மட்டும்தான் நம்ம மேலே உயர்வோம். இல்லைன்னா என்னங்க நாங்கள் கீழே போயிடுவோம்? அப்படி கிடையாது. வந்து பாருங்க, நம்ம குரு பகவானை பார்க்கணும். குரு பகவான் 2ஆம் பாவத்துல தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு டிசம்பர் 5 வரைக்கும். அப்போ டிசம்பர் 5 வரைக்கும் பெருசாக யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம், பெருசாக யாருக்கும் அஷூரன்ஸ் கொடுக்க வேண்டாம். ஒரு பிஸ்னஸ் இது கூட நீங்கள் ஒரு இடம் வாங்குறீங்கன்னு கூட வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்க, கரெக்டாக இன்னும் ஒரு வாரத்தில் நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறோங்க அப்படின்னு வாக்கு கொடுத்தீங்கன்னா இந்த வாக்கை நம்மளால காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்னு. அதே மாதிரி 3ஆம் பாவம் இளைய சகோதரர் தைரியஸ்தானத்துல கேது. என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் வேற லெவல்ல இருக்குங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, இந்த கன்ஜெக்ஷனால ஏற்படுற ரிலேஷன்ஷிப்லாம் கூட எதிர் வீட்டுக்காரன் செய்கிறான், பக்கத்து வீட்டுக்காரன் செய்கிறான், என் ஆஃபீஸில் எல்லாம் செய்கிறான், நான் செஞ்சா என்ன அப்படின்னு நம்மளே நம்ம செய்கிற விஷயத்துக்கு நியாயம் கற்பிச்சுப்போம். But beyond that it's your truly personal அப்படின்னு சொல்லிக்கலாம். வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா பிருகு மங்கள யோகம் அப்படின்ற ஒரு யோகத்தை பற்றி தாங்க டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது என்னங்க பிருகு மங்கள யோகம் அப்படின்னா, பிருகு அப்படின்னா சுக்கிரனை குறிக்கக்கூடியதுங்க. மங்களன் அப்படின்ற வார்த்தை செவ்வாயை குறிக்கக்கூடியது. ஆக சுக்கிரனும் செவ்வாயும் இணைகிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 26ஆம் தேதி டு டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் விருச்சிகத்துல இணைகிறாங்க. இது வந்து பாருங்க, இந்த இணைவு எந்த ராசிக்கு கேந்திரத்துல இருக்கும், அதாவது 1, 4, 7, 10 இந்த ஸ்தானத்துல இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிருகுமங்கல யோகம் அப்படின்றது கவர் ஆகுது. சரிங்க, இந்த பிருகுமங்கல யோகத்துல என்னென்ன மாதிரிங்க நற்பலன்கள் வரும் அப்படின்னா, ஒரு அபரிவிதமான ஒரு அதிர்ஷ்டம், வசதி, திடீர் தனப்பிராப்தி, ஒரு பெரும் நிதி உதவி யார் மூலியமாகவும், இது வந்து சொந்த மூலியமா இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா இருக்கலாம், ஏதோ ஒரு லக் அப்படின்றது வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டைனமிக் பர்சனாலிட்டி அப்படின்றது நம்மளுக்கு வரும். இந்த டைனமிக் பர்சனாலிட்டி அப்படின்ற ஆஸ்பெக்டில் வந்து பாருங்க, நம்மளோட அதீத புத்திசாலித்தனம், திறமை, ஆளுமை, ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள்னால நம்ம நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை நம் வசம் ஈர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு விஷயம் வரும். நம்ம வாழ்க்கையில ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயம் அப்படின்னு செய்வோம். உதாரணத்துக்கு ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா அந்த வீடு சாதாரண வீடா இல்லாம பிரம்மாண்டமா 4 பேர் வந்து பார்க்கும்போது அடப்பா என்னப்பா வீடு இது இவ்வளோ சூப்பரா இருக்கே அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு லாவிஷா வந்து பார்த்தீங்கன்னா வீடு அப்படின்றத கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவோம், இல்லை வாங்குவோம் அப்படின்னு அர்த்தம். ஆக இந்த பிருகுமங்கல யோகம் உங்க ராசிக்கு வருதா வரலையா? இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறார் சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு விருச்சிகத்துல என்ன பாவத்துல வருது அப்படின்னா ஆறாம் பாவம். ஆறாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க? ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. மிதுன ராசி அன்பர்கள், உங்களோட ராசி அதிபன் யாரு? புதன் பகவான். புதன் பகவானுக்கு சுக்கிரன் நட்பா பகையா அப்படின்னு கேட்டா நட்பு. சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா லார்ட் ஆஃப் 5 and 12, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், அதுக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி மோட்ச விரயஸ்தானம், அதுக்கும் அவன் தான் அதிபன். செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னா புதனுக்கும் செவ்வாய்க்கும் ஈக்குவல் ஆற்றல் அப்படின்னு சொல்லலாம். புதனுக்கு செவ்வாய் சமமான கிரகம். இவனோட பாவம் எதுக்கு அதிபன்? லார்ட் ஆஃப் 6 and 11, அதாவது ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அதிபன் அவன் தான். அதே மாதிரி லாபஸ்தானத்துக்கும் அதிபன் அவன் தான். அப்ப ருணரோக சத்ருஸ்தானாதிபதி ருணரோக சத்ருஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான் செவ்வாய். அப்ப என்ன மாதிரி பலன்கள் நம்மளுக்கு கொடுப்பான்? பொதுவா சுக்கிரன் அப்படின்னாலே காதல், காமம், பள்ளியறை, அதுக்கு மேல நிறைய இருக்கு. ஒரு சந்தோஷம், குதூகலம், மகிழ்ச்சி, வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செல்வாக்கு, பண நடமாட்டம் நிறைய இருக்குது. இப்படி நிறைய இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா காதல், காமம், பள்ளியறை அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ மிதுன ராசி அன்பர்கள், இந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு என்ன தோணும் அப்படின்னா உடல் சுகம் அதிகமாக தேவைப்படும். இனிப்புக்கு காரகன் சுக்கிரன். நிறைய வந்து பாருங்க ஸ்வீட் சாப்பிட்றது, கொஞ்சம் ரிச் ஃபுட் எடுக்கிறது, நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியான ஃபுட்ஸ், கொஞ்சம் கச்சா முச்சான்னு சாப்பிட்றது, மிஸ்டயட், தேவையில்லாத டயட் சாப்பிட்டுட்டு ஆரோக்கிய குறைபாடுகள் வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு உண்டு. இந்த காலகட்டம் நீங்கள் கடுமையாக உழைக்கிறீங்க அப்படின்னா வெற்றி அப்படின்றது ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். கடுமையான பயங்கரமாக உழைக்கணும் அப்படின்றதுல ஓரளவுக்கு நீங்கள் உழைக்கிறீங்க அப்படின்னாலே வெற்றி அப்படின்றது ஈஸியாக கிடச்சிடும். அதுக்கும் மேலே இது வந்து நான் முதலே சொன்னேன், இது வந்து உடல் சுகம் அதிகமாக தேவைப்படும். அப்போ நிறைய மிதுன ராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீக்ரெட் ரிலேஷன்ஷிப்க்கு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சீக்ரெட் ரிலேஷன்ஷிப் ஆட நீங்கள் வேறங்க ரொம்ப லேட்டாக சொல்கிறீங்க, நாங்கள் ஆல்ரெடி சீக்ரெட் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோங்க. அது வந்து நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா? நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஐயோ நாங்கள் ரொம்ப நல்லவங்க, நீங்கள் என்னங்க மிதுனத்தை பற்றி இப்படி கச்சா முச்சான்னு சொல்கிறீங்க? ஏங்க நாங்கள் மிதுனத்தை பற்றி சொல்லலைங்க, இந்த கன்ஜங்ஷனை சொல்கிறோம். புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிள், தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இந்த கன்ஜங்ஷன் நம்ம மனதில் என்ன மாதிரி இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படின்னா ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்குமே இந்த மாதிரி ஒரு சின்ன இம்பேக்டை ஏற்படுத்தும். புரியுதுங்களா? அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போகிறதோ இல்லை ஒதுக்கி பயந்து ஒதுங்கி போகிறதோ உங்கள் கையில் தான் இருக்குது. பட் இந்த மாதிரி இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்கள், உங்களோட பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் இல்லை லைஃப் பார்ட்னருக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கான்ஃப்ளிக்ட்ஸ் வரலாம். இப்போ நீங்கள் மிதுன ராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஒய்ஃப்க்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம், உடல் சார்ந்த உபாதைகள் வரலாம். மேபி அந்த உடல் சார்ந்த உபாதைகள்னால உங்களுக்கும் உங்கள் ஸ்பௌஸுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் இருக்கலாம். அந்த கேப்பில் ஒரு தேர்ட் பர்சன் நுழையறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது வரத்துக்கு உண்டுங்க. புரியுதுங்களா? மேரேஜ் லைஃப்பில் குட்டி குட்டி கான்ஃப்ளிக்ட்ஸ் அப்படின்றது வரும். சரிங்க, இந்த குட்டி குட்டி கான்ஃப்ளிக்ட்ஸை நாங்கள் எப்படிங்க ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள், ஸ்மூத்தாக இதுவும் கடந்து போகும்னு அமைதியாக, பெருசாக வந்து ஈகோ கிளாஷ் இல்லாமல், அவர் 2 வார்த்தை பேசினா நான் 200 வார்த்தை பேசுவேங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாமல் நம்ம வந்து ஸ்மூத்தாக டீல் பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து கடந்து போகும். பட் பியாண்ட் that இந்த இம்பேக்ட் இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்ஸை வைக்கும். இல்லைங்க, நாங்கள் ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப் இருக்கோம், அது என்ன ஆகும்? ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இன்டிமசி ரொம்ப ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள். சரி, இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரனும் செவ்வாயும் கன்ஜங்ஷன் ஆகி கொடுக்கக்கூடிய பலன்கள். இப்போ மற்ற பிளானட்ரி பொசிஷன் எங்களுக்கு எப்படிங்க இருக்குது அப்படின்னா, பாக்கியஸ்தானத்தில் ராகு. பாக்கியஸ்தானத்தில் ராகு அப்படின்றவர் குட் லக்கு, ஃபார்ச்சூனு, அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் எல்லாமே கொடுக்க போகிறாரு. டிசம்பர் 5க்கு மேலே குருனோட பார்வையும் ஒரு மேலே இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கர்ம சனி. கர்ம சனி டிசம்பர் 5 வரைக்கும் சனி மேலே குருனோட பார்வை இருக்குது. டிசம்பர் 5க்கு மேலே இல்லை. டிசம்பர் 5க்கு மேலே இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. சனி நல்லது செய்யக்கூடிய இடத்துல தான் இருக்கா. தொழில்காரகன் தொழில் ஸ்தானத்தில் அப்படின்னு சொல்லலாம். அப்போ கர்ம சனி கண்டிப்பாக தொழிலில் மேன்மை, முன்னேற்றம் இதெல்லாமே வரும். ஆனால் தொழில் ஸ்தானத்தில் சனி உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால நம்ம சின்சியராக டெடிக்கேட்டடாக ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் நம்ம மேலே உயர்வோம். இல்லைன்னா என்னங்க, நாங்கள் கீழே போயிடுவோம்? அப்படி கிடையாது. ஸ்டேசஸ் ஆகிடுவீங்க, இருக்கிற இடத்துலயே இருப்பீங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, நம்ம குரு பகவானை பார்க்கணும். குரு பகவான் 2ஆம் பாவத்தில் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குரு டிசம்பர் 5 வரைக்கும். அப்போ டிசம்பர் 5 வரைக்கும் பெருசாக யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம், பெருசாக யாருக்கும் அஷூரன்ஸ் கொடுக்க வேண்டாம். ஒரு பிஸ்னஸ் இது கூட நீங்கள் ஒரு இடம் வாங்குறீங்கன்னு கூட வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்க, கரெக்டாக இன்னும் ஒரு வாரத்தில் நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறோங்க அப்படின்னு வாக்கு கொடுத்தீங்கன்னா இந்த வாக்கை நம்மளால் காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்றது ஏற்படும். மற்றவங்களுக்கு யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ண வேண்டாம். எக்காரணத்துக்கு கூட ரொம்ப தெரிஞ்சவங்களா இருந்தாலும் ஷூரிட்டி கையெழுத்து அப்படின்றது வேண்டாம். இதெல்லாம் பார்த்துக்கோங்க. டிசம்பர் 5க்கு மேலே குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சுயஸ்தானத்தில், உங்கள் சுயஸ்தானத்தில் வந்து உட்கார்றாரு. சுயஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கவர் வக்ரகதி அடைகிறார் இல்லைங்களா? அப்போ நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் கூட பழகுனாலும் அந்த பழக்கம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ அந்த நட்புன்றது கூடா நட்பாக மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. நல்ல நட்பு தாங்க, 10 வருஷமாக இருந்துச்சுங்க, திடீர்னு என்ன ஆச்சோ தெரியல, அவனுக்கு எனக்கும் சுத்தமாக ஆகாமே போச்சு. ஒரே தட்டில் நாங்கள் சாப்பிடுவோம், ஒரே பெட்டில் படுத்துப்போம் இப்படின்னு நம்ம எத்தனை பேரை கேட்டிருப்போம். அந்த மாதிரி சொல்ல கேட்டிருப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்மளும் வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன தான் பண்ணணும்? கட் பண்ணி விட்டுடலாமா? கட் பண்ணாலும் அது பிரச்சனை தான் வரும். அப்போ ரொம்ப சிம்பிள், ரொம்ப அர்ஜென்ட்டாக வேலை இருக்குது, ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது, அப்படி கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம் சிம்பிளாக. இல்லைனா பேசினாலும் இலைமறைவு காய்மறைவாக பேசிக்கணும். உங்களோட சீக்ரசிஸ் எல்லாம் நான் ஷேர் பண்ணக்கூடாது. ஆல்ரெடி என்னோட நதி மூலம் ரிஷி மூலம் எல்லாமே தெரியுங்க. அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, பகச்சிக்காமல் சைலண்ட்டாக ஸ்மூத்தாக டீல் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நல்லது. அதே மாதிரி நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடமாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றது ஏற்படும். அதை அனலைஸ் பண்ணிட்டு செய்யுங்க, நல்லது.
அதே மாதிரி மூணாம் பாவம் இளைய சகோதரர் தைரியஸ்தானத்தில் கேது. என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் வேற லெவலில் இருக்குங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, அந்த கன்ஜெக்ஷனால ஏற்படுற ரிலேஷன்ஷிப்லாம் கூட எதிர் வீட்டுக்காரன் செய்கிறான், பக்கத்து வீட்டுக்காரன் செய்கிறான், என் ஆஃபீஸில் எல்லாம் செய்கிறான், நான் செஞ்சா என்ன அப்படின்னு நம்மளே நம்ம செய்கிற விஷயத்துக்கு நியாயம் கற்பிச்சுப்போம். But beyond that it's your truly personal அப்படின்னு சொல்லிக்கலாம். தம்பி தங்கச்சி ஃபாரின் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. தம்பி தங்கச்சி நம்மளை விட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. தப்பான விதத்தில் இல்லை, அவங்களோட வேலை நிமித்தமாக அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆக இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். அந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் காஷியஸாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் நான் சொன்னது உங்கள் ராசிக்கான ஒரு பொதுவான பலன். சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு, அதுக்கான பொதுவான பலன். இது வந்து பாருங்க, உங்கள் சுய ஜாதகத்தில் தசநாதன் சூப்பராக இருக்காரு அப்படின்னா 100% வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கும். தசநாதன் ஒரு ஆவரேஜாக இருக்காரு, இல்லை ஃபேவராக இல்லை, மூணாம் பாவத்து தசை நடக்குது, ஆறாம் பாவம், அதே மாதிரி எட்டாம் பாவம், 12ஆம் பாவத்து தசை நடக்குது, 12ஆம் பாவத்துக்கு காரகனோட தசை நடக்குது அப்படின்னும் போது 50% இம்பேக்ட் அப்படின்றது இருக்கும். இல்லை இல்லைங்க, எங்கள் சுய ஜாதகத்தில் இந்த ஒரு யோகம் எங்களுக்கு இருக்கா, எந்த அளவுக்கு எங்களுக்கு இம்பேக்ட் ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எங்கள் லைஃப்பில் வந்து பாருங்கள், சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கும். திருமணம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கோம், குழந்தை பிறக்குமா அப்படின்றது நாங்கள் யோசிக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டாவது திருமணத்துக்கு பார்க்குறோம், இது வரைக்கும் மொதல் திருமணமே நடக்கலைங்க. இப்படி பல கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் தெரியணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.